என்னோடய பேர் சக்திவேலுங்க. kallakurichi மாவட்டத்துலேருந்து கள்ளக்குறிச்சியில் இந்த பொருளை ரெண்டு தலைமுறையாக எங்கள் முன்னோர்கள் வந்து மரசிற்ப கைவினை தொழிலை செஞ்சு வராங்க. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தமிழக அரசு புவிசார் குறியீடு வாங்கி கொடுத்தது. இதனால் பார்த்திங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து இதை கைவினை தொழிலை செஞ்சு வரோம். எங்கள் தொழிலுக்கு இந்த புவிசார் குறியீடு கிடைச்சதால் பார்த்திங்கன்னா இப்போ உலக அளவில் பேர் பேர் சொல்கிற அளவுக்கு இருக்குது. இதனால் நிறைய ஆர்டர்கள்லாம் நிறைய வருது, எங்களுக்கு தேடி வருது.
என்னென்ன மாதிரி இதெல்லாம்
நாங்கள் வந்து என்ன வீட்டுக்கு தேவையான அலங்கார கதவுகள் மற்றும் மர சிற்பங்கள், ஹாலில் வைக்கிற மர சிற்பம், வாசக்கால் மேலே வைக்கிற கஜலட்சுமி சாமி சிலைகள், அந்த மாரிலாம் செஞ்சு வரோம். கோவிலுக்கு மரத்தேர், மரத்தேரில் வர சிற்பங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு வரோம். இது ஒரு அடி உயரம் உள்ள நர்த்தன விநாயகர் சொல்லுவோம், அதாவது நாட்டியம் ஆடுற மாரி. இது வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் காஸ்ட்டு வந்து ஒரு ஏழாயிரரூவா வரும் ஸ்டார்டிங், ஒரு அடி உயரத்தில். இதில் வந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் இருக்குது. பத்து அடி பன்னெண்டு வரைக்கும் செஞ்சுருக்கோம்.
முழுக்க முழுக்க கையால் செய்கிறது தான்.
முழுக்க முழுக்க கையால் செய்யக்கூடிய பொருள். அதனால் சில இடங்கள்ல டிமாண்ட் இருக்குது அதுக்கு.
இது என்ன மரத்தில் என்ன செய்யுது?
இது வந்து பார்த்திங்கன்னா மாவுளிங்க மரம், வாகை மரம், அத்தி மரம், இலுப்ப மரம், தேக்கு போன்ற மரங்கள்லாம் செய்யலாம்.
அப்படியா?
இது வந்து ஸ்லீப்பிங் கணேசன்னு சொல்லுவோம், அதாவது படுத்திருக்கிற விநாயகர். இதுவும் ஏழாயிரம் ரூபா மதிப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா வால் பிராக்கெட்னு சொல்லுவோம். அதாவது வீடுங்களுக்கு கதவு ஓரமாக வர பிராக்கெட்டு, நிலைக்கதவு பக்கத்தில்.
ஜோடி
ஜோடி வந்து பதினஞ்சாயிரரூவா வரும். இது வந்து ஜோடி பதினஞ்சாயிரரூவா வருங்க. ரெண்டு பீஸ் வரும். ஒன்றரை அடி ஹைட்டு, திக்னஸ் மூணு இன்ச்சு திக்னஸில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி. இது வந்து செவுத்துல வாலில் மாட்டலாம், இல்லை டேபிளில் ஹாலில் வைக்கலாம், இந்த மாதிரி ஐட்டங்கள். இது வந்து ஆறாயிரரூவா வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிட்டிங் விநாயகர்னு சொல்லுவோம். இது வந்து மாவுளிங்க மரத்தால் செய்யப்படுது. இது வந்து பால் மரம். பால் மரங்கன்றது வீட்டுக்கு உள்ளார பூஜை ரூமில் வைக்கக்கூடிய சிலை. இது பூஜை ரூமில் வைக்கிறக்கூடிய சிலை. இது வந்து நல்லா அழகாக அமைச்சு கொடுத்துருக்கோம்.
உங்களை எப்படி தொடர்பு கொண்டு எப்படின்னா?
என்னோடய தொடர்பு எண் வந்து பார்த்திங்கன்னா nine one five zero six two three five double four.
சரி.
Sakthivel.